இவர் வேற ஷேர் மார்க்கெட்டு அது இதுன்னு மனசை போட்டு குழப்புறாரு. அவரை நம்பி நகையை கொடுக்கலாமா? ஆனா இப்போ குடிக்காம பொறுப்பா தான் இருக்காரு. நம்பி கொடுத்து பாப்போமா? ஒரே குழப்பமா இருக்கே, என்ன முடிவு எடுக்கனே தெரிய மாட்டேங்கி. அவர் சொல்றதும் கரெக்டு தான். எத்தனை நாளைக்கு தான் மாப்பிள்ளை தயவுலயே இருக்கிறது? நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு காரு எல்லாமே வேணும் தானே. எம்மா எம்மா, இவ்வளோ பெரிய வீட்டில் உன்னை எங்கே தான் தேடுறது? நீ என்னென்ன இங்கே வந்து உட்காந்துருக்க? என்னம்மா சொல்லு. எம்மா, நானும் அவியலும் வெளியே போகணும்ல, எங்க போகணும்னு கேளு. எங்கம்மா போனியே? என் கையில என்ன இருக்கு பாரு, குடு பாப்போம். கல்யாண பத்திரிக்கை. ஆமாம்மா, எங்க கல்யாணத்துக்கு பத்திரிக்கை டிசைன் பண்ணியாச்சு. டிசைன் நல்லா இருக்கு டி, நான் தாம்மா செலக்ட் பண்ணேன். அம்மா எல்லாமே என் இஷ்டம் தான். நாளைக்கு கல்யாண புடவை எடுக்க போறோம். அப்படியா டி? ஆமாம்மா, விக்கி கூட சொன்னாரு, உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கன்னு சொல்லிட்டாரு. இப்ப கூட பாருங்க, இந்த டிசைன் கூட எனக்கு பிடிச்ச டிசைன் தான். எல்லாமே என் இஷ்டப்படிதாம்மா நடக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எனக்கும் ரொம்ப சந்தோஷம் தாம்மா. அதெல்லாம் இருக்கட்டும், நான் வரும்போது ஏதோ யோசிச்சுட்டே உட்காந்துருந்தீங்களே, என்ன அது? வந்து ஒன்றும் இல்லம்மா. பரவாயில்லம்மா சொல்லு. இல்லம்மா, அப்பா ஏதோ பிசினஸ் பண்ணணும்னு சொல்றாரு, அதான் அதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். அம்மா அவ்வளவுதானே, அப்பாக்கு என்ன தோணுதோ பண்ணட்டும்மா. பிசினஸ் பண்ணணும்னா பண்ணட்டும், இந்த கடையை சூப்பர் மார்க்கெட் ஆக்கணும்னா ஆக்கட்டும், அப்பா இஷ்டப்பட்டபடியே இருக்கட்டும்மா. என்னட்டி சொல்ற? ஆமாம்மா, எது வந்தாலும் பாத்துக்கிட்டதுக்கு விக்கி இருக்காரு, அப்புறம் எதுக்கு நம்ம கவலைப்படணும்? அப்பாவை தைரியமா பண்ண சொல்லுங்கம்மா. அதுல நஷ்டம் ஆனாலும் சரி லாபம் ஆனாலும் சரி, நம்மளை காப்பாத்துறதுக்கு தான் விக்கி இருக்காருல. எது வந்தாலும் விக்கி பாத்துக்கிடுவாருமா. நீங்க அப்பாவை தைரியமா ஆரம்பிக்க சொல்லுங்க. இது போதுமா எனக்கு. இவ்வளவு நேரம் அது சரியா வருமா வராதான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா இப்ப நீ ஒரு வார்த்தை சொன்ன பத்தியா, எனக்கு தைரியம் வந்துருச்சு. நான் அப்பா கிட்ட சொல்றேம்மா. சரிங்கம்மா. சரிம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு. ஆ சரிம்மா. பத்திரிக்கை சாமி முன்னாடி கொண்டு வையுமா. ஆ சரிம்மா. அப்பாடா, இப்பதான் ஒரு தெளிவான முடிவே கிடைச்சிருக்கு. எது நடந்தாலும் நம்ம மாப்பிள்ளை பாத்துக்கிடுவாரு. நஷ்டம் ஆனா நஷ்டம் ஆயிட்டு போகுது, லாபம் வந்தா லாபம் தானே. சரி, இதை மொத அவர்கிட்ட சொல்லுவோம். உடனே ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போட சொல்லுவோம். ஏங்க ஏங்க என்னங்க ஏங்க
என்ன ஜெயம்பு?
ஏங்க, நீங்க சொன்னதை நான் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு சம்மதம் தான்.
என்ன ஜெயம்பு, என்ன சம்மதம்?
அதாங்க ஷேர் மார்க்கெட்டு, நகை, பணம். நீங்க மறந்துட்டீங்களா? அரண்மனை, பங்களா, காரு.
ஓ அதுவா, ஆமா ஆமா.
நான் யோசிச்சு பார்த்தேங்க.
ஆ
நீங்க சொன்ன மாதிரியே அதுல பணத்தை போடலாம். வந்தா லாபம் தானே, வரலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் நம்ம பொண்ணுகிட்ட சொல்லிட்டேன், எதுனாலும் தைரியமா பண்ணுங்கம்மா, எதுனாலும் விக்கி பார்த்துக்கிடுவாருன்னு சொல்றா.
அப்புறம் என்ன, தைரியமா இறங்கிட வேண்டியதான்.
ஆமாங்க, எனக்கும் நம்பிக்கை வந்துருச்சு. சரிங்க, எவ்வளோ வேணும்னு சொன்னீங்கன்னா எடுத்துட்டு வந்துடுவேன்.
நீயே சொல்லுமா எவ்வளோ போடலான்னு.
வர்றது வரட்டும், ஒரு முப்பது பவுன் நகை தாரேன், அதை கொண்டு அடகு வச்சு அது எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்து போடுங்க.
முப்பது பவுனா? குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு லட்சம் வையி.
அடேங்கப்பா, போடுறது இருபத்தஞ்சி, வர்றது ஐம்பது லட்சம். போடு.
ஆமாம்மா.
இருங்க, நான் உடனே எடுத்துட்டு வரேன்.
ஆ நல்ல மணமா வந்துட்டு. ஏக்கா அங்க எல்லாம் ரெடியா?
ஏட்டி எல்லாம் ரெடி தான். பிள்ளைகள் வந்தோடனே சோறு போட்டுடலாம்.
இங்கேயும் குழம்பு ரெடிக்கா. நல்ல மணக்க மணக்க மீன் குழம்பு இருக்கு. மூக்கு தொலைக்கு பத்தியெல்லாம் வாசனை.
ஆமாட்டி, பிள்ளைகள் வந்தோடனே பிள்ளைகளுக்கு சோறு போட்டு நம்மளும் உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ சரிக்கா. ஆமா அங்க வறுத்த மீனுக்கெல்லாம் யாருக்கு அவளுக்கு இருக்கா?
வேற யாரு, நம்ம நெட்டூஸ் தான்.
சரி சரி, அப்ப நானும் வீட்டுக்கு போய் பிள்ளையில ஒரு எட்டு சத்தம் காட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி டி.
ம் நித்த நித்த நெய்ச்சோறு நெய் மணக்கும் கத்தரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினைப்பு வந்து மயக்குதையா.
ஏக்கா.
என்ன டீ வந்துட்டே?
ஆமாக்கா, அங்கே தனியாக உட்காந்துருந்தேனா என் வாய் என் பேச்சையே கேட்க மாட்டேக்கு.
என்ன டீ சொல்ற?
ஆமாக்கா. ம் இவ்வளோ சுவையான மீனை கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டு எப்படி நீ எடுத்து சாப்பிடாம இருக்கலாம்? சாப்பிடு சாப்பிடு, நீ தூண்டுது.
தூண்டும் டீ தூண்டும். இந்த எரிது பத்தியா வரவுக்கிட்ட எடுத்து வாயில விட்டன் வை, வாய் நல்லா தூண்டும்.
அட நீங்கள் வேறக்கா, உண்மையாதான்.
சரி டீ, இங்கே கொண்டு வந்து வை. மொதல் பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டுக்கிடுவோன்னே.
ஆ சரிக்கா.
ஏட்டி பிள்ளைகளுக்கு கூப்பிடுறதுக்கு யாரு பேருக்கா?
ஏக்கா, ராசாத்தி அக்காவும் ரங்காக்காவும் போயிருக்காவ.
சரி சரி, வரட்டும் வரட்டும்.
ஏ என்ன ஏட்டி வறுத்த மீன் மடியிலே வச்சுட்டு உட்காந்துருக்கேன், ஓடையே போகுது, இறக்கி வைக்கல.
ஏட்டி பிள்ளைகள் எங்க?
வாரேன் இருக்காவுக்க. ரெண்டாவது கடிக்கு இன்னைக்கு லீவு தான் விட்டுடுங்க. ஏதோ பள்ளிக்கூடத்துல பரீட்சை நடக்காம படிக்க லீவ் விட்டுருக்காள்வான்.
சரி சரி, வரட்டும் வரட்டும்.
பிள்ளைகள் வந்தோடனே பிள்ளைகளுக்கு முதல்ல சாப்பாடு போடுவோம், அடுத்து நம்ம சாப்பிடுவோம். மிச்சம் இருந்தோன்னா வீட்டுகளுக்கு கொண்டு போங்க. என்னக்க?
ஆமா டீ.
ஏங்க இந்தாங்கங்க, நீங்க கேட்ட முப்பது பவுன் நகை இதுல இருக்கு.
ஆ சரிம்மா. இன்னும் பத்தே நாள்ல இந்த முப்பது பவுன் நகைய அறுபது பவுன் நகையை வாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட பணம் வந்துடும். சந்தோஷம் தானே?
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லைங்க, நம்ம பொண்ணும் எதுனாலும் தைரியமா பண்ணுங்கம்மா, நமக்கு பின்னாடி உங்க மாப்பிள்ளை இருக்காருன்னு சொல்லிட்டார். நம்ம மாப்பிள்ளை இருக்கும்போது நமக்கு என்னங்க பையன், நீங்க தைரியமா பிசினஸ் பண்ணுங்க.
ரொம்ப நல்லதா போச்சு. நீ வேணா பாருமா, இனி நம்ம வாழ்க்கையில வசந்த காலம்தான். சரி, நான் மொதல் இதை போய் அடகு வச்சு பணத்தை என் ஃப்ரெண்டு கிட்ட கொண்டு போய் கொடுக்கேன்.
ஆ சரிங்க. ஐயோ கடவுளே, முப்பது பவுன் நகை அறுபது பவுன் ஆகுது. தங்க இருக்க விலைக்கு டபுளுக்கு டபுள். இது மட்டும் ஒரு கட்டா வச்சுனா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஐம்பது பவுனு நூறு பவுனு அவ்வளோத்தையும் கொடுத்து எல்லாம் டபுள் டபுளாக ஆக்கிடணும். நம்ம பொண்ணு கல்யாணத்துக்குள்ள எல்லாத்தையும் டபுள் டபுளாக ஆக்கிட்டோம்னா நம்ம பொண்ணுக்கு ஒரு முந்நூறு பவுன் கொடுத்துட்டு மீதி நகை எவ்வளோ இருக்கோ அதெல்லாம் நம்ம வச்சுக்கிட வேண்டியதான். அப்புறம் அவிய சொன்ன மாதிரி நமக்குன்னு ஒரு சொந்த வீடு, சின்னதாக ஒரு காரு, பங்களா எல்லாம் செட்டில் ஆயிடலாம். ம் எல்லாம் நம்ம மாப்பிள்ளை வந்த நேரம் தான். ஏம்மா அப்பா எங்க போறவ? அதுவாட்டி அதான் ஒரு பிசினஸ் விஷயமா சொன்னோம்ல, அவைய ஃப்ரெண்டை பாக்குறதுக்கு போறவ. சரி சரி, நாளைக்கு முகூர்த்த பட்டு எடுக்க போனோமா. அத்தை உங்ககிட்ட எல்லாம் சொல்ல சொன்னாவ. ஏடி இது வாங்கிட்ட சொல்லி சொல்ற விஷயமா? ஐயா அந்த அம்மா நேர்ல வந்து சொல்ல மாட்டாங்களா? வருவாவுமா, சாயந்தரமா வீட்டுக்கு வாரேனாவ. ஆ சரி சரி. ஏம்மா அம்மாச்சி கிட்ட அப்புறம் சித்தி கிட்ட எல்லாம் சொல்லணுமா? ஏடி அந்த அள்ளி வந்து எப்படி இங்க ஒரு நாலு அஞ்சு நாள் இருக்குமா? இன்ன வரைக்கும் நம்மள வந்து பாத்திருக்காளா பாத்தியா? ஆமா பாத்தியலம்மா. ஏடி முத்து இப்ப கொஞ்ச நாளா குடிச்சிட்டு வந்தான், வேலை வெட்டி போகாம என்ன வரத்துக்கு வந்தான். இப்படிப்பட்ட புருஷனுக்கு வாச்சுக்கிட்டு அவளுக்கு இப்படி இருக்க வேண்டியதான். அப்ப நீ எல்லாம் எப்படி இருக்கணும் பாத்துக்க. உன் மாப்பிள்ளையெல்லாம் ஒன்னும் உள்ளங்கையில வச்சு தாங்குவாரு. நீ அவ வீட்டுக்கு போகணுமா இல்ல அவ உன் வீட்டுக்கு வரணுமா? உன் ஸ்டேட்டஸ்க்குலாம் நீ நீ அவியில எட்டி கூட பார்க்க கூடாது, மனசுல வச்சுக்க. அவளுக்கு தேவைன்னா உள்ள வந்து பார்க்கட்டும். வந்து நாலு அஞ்சு நாள் ஆகுது. சரி நம்ம பெரியத்தையே பார்ப்போம், பூரணியை போய் பார்ப்போம். ஒன்றும் இல்லை, வீட்டுக்குள்ளே இருப்பவ மகாராணி. நம்ம என்னத்துக்கு டீ சொல்லணும்? சம்மந்தியமா சொல்லி வரணும்னா வரட்டும், இல்லைன்னா இருக்கட்டும். கடவுள் புண்ணியத்துல உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அது நல்லபடியா கிடைக்கட்டும். என்ன சொல்ற?
நீ சொன்னா சரிதாம்மா. ஏட்டி கல்யாண சேலை எவ்வளோ ரூபாய்க்கு எடுக்கலாம்னு சொன்னாவே? இம்மா ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்தே இருக்குமா. அது இருக்கு இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபாய்க்குலாம் இருக்கு. நீ எவ்வளோ ரூபாய்க்கு எடுக்கலான்ட்டு இருக்கா? இடி அதான் அந்த தங்கத்தாலேயே செஞ்சது ஒரு கவுன் இருக்காமே, ஃபுல்லாவே தங்கத்தாலேயே. ரிசப்ஷனுக்கு அப்படி ஒன்று எடுத்துக்கையா? அது நல்லா இருக்காதுமா. அப்புறம் என்னதான் டீ எடுக்க போற? இம்மா நான் அந்த சேலையில முந்தானையில என் பேரும் விக்கி பேரும் வர மாதிரி அப்படி அந்த தங்க சரிகைகளாலேயே எழுதுவாவுமா, அந்த மாதிரி செய்ய கொடுக்கலான்னு நினைக்கேன். போடு, அப்படிதான் இருக்கணும். ஏட்டி அதுக்கு விலை ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் வருமா? எம்மா சேலை ஃபுல்லாவே தங்க சரிகைம்மா, அப்படியே மினுமினுன்னு மினுங்கும். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் பத்தாதுமா, எப்படியும் கோடி கணக்கில் வரும். போடு, கொடுத்து வச்சவாதான் டீ. அப்படிதான் விக்கிட்டேன்னு சொல்லி வச்சிருக்கேன். சரின்னு சொன்னாவே மாப்பிள்ளையே சரின்னு சொல்லிட்டாவளா? அப்ப நல்லதுதான். நீயும் நல்ல விலை கூடுன சேலையே எடுத்துக்கம்மா, ஒரு நாலு சேலை. எனக்கெல்லாம் அவ்வளோ ரூபாய்க்குலாம் வேண்டாம் டீ. உன் கல்யாணத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டு, அப்புறம் ரிசப்ஷனுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு பட்டு, ஒரு ரெண்டு சேலை உண்டா போதும். அதே மாதிரி உங்க அப்பாவுக்கும் நல்லா பட்டு வேட்டி பட்டு சட்டை எடுத்துட்டோம்னா எங்களுக்கு அதுவே போதும். மாப்பிள்ளைகிட்ட சொல்லி நமக்கு நாளைக்கு கார் ஏற்பாடு பண்ண சொல்லு. பிறகு அவ்வளோ விலை கூடுன சேலையை பஸ்லேயே எடுத்துட்டு வர முடியும், நசிங்கிறதா? கார்ல போயிட்டு கார்லயே வருவோம். ஆ சொல்றேம்மா. சரி டீ, இப்போ மாப்பிள்ளைகிட்ட போய் காருக்கு முன்னாடியே சொல்லி வை, அப்பதானே ஏற்பாடு பண்ணுவாவே. ஆ சரிம்மா. ம் நல்ல வாழ்க்கை. எனக்கும் கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு மாப்பிள்ளை நமக்கு மருமகனா கிடைச்சதுக்கு. ஏ தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணிக்குள்ள தாமரை பூத்திடுச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க. கொட்டுற பணியில நானும் உனக்கு கொடையா மாறிடவா. சே மைண்டே சரியில்லை. ஆ ஒரு பாட்டும் உருப்படியா வர மாட்டேக்கே. ஏங்க ஏங்க
சொல்லு மீனாட்சி, கூப்பிட்டியம்மா?
ஏங்க என்னன்னே தெரியல. முன்னாடியெல்லாம் பாட்டு படிச்சா நல்லா படிப்பேன், இப்போ மறந்து மறந்து போயிருதுங்க. வயசாகுதோ?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இப்ப தினமும் உனக்கு இருபத்தஞ்சு தாண்டுது.
ஏங்க என்ன காமெடி பண்ணுதீங்களா? உண்மையை சொல்லுங்கங்க, வயசான மாதிரி இருக்கணும்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இப்பெல்லாம் நிறைய புது புது பாட்டு வந்துருது. அதான் உன் உனக்கு பழைய பாட்டெல்லாம் மறந்துட்டு.
அப்படியா? என்னன்னே தெரிலங்க, ஒரே மனசு சரியில்லாத மாதிரியே இருக்கு.
எதுக்குன்னு எனக்கு தெரியும்.
எதுக்கு?
கடை திறக்கும் போது உன்னையே ரிப்பன் வெட்ட கூப்பிடல தானே?
சே சே அந்த மாதிரி அல்ப புத்திலாம் எனக்கு கிடையாதுங்க. நம்ம பையன் நம்மளை கண்டுக்கலையே, அந்த ஒண்ணுதான். மற்றபடி வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. கடையை நான் திறந்தானே நம்ம மருமக திறந்தானே எல்லாம் ஒன்று தானே. அந்த பையன் வர இன்னும் போன் பண்ணலை, எங்கே போயிருக்கானோ என்ன பண்ணுறானோ ஒன்றும் தெரியல.
இந்த அவனே வந்துட்டான் கேளு.
என்னம்மா?
வாயா, உன்னைய பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணா எடுக்கல, எங்கே போனா ஒரு செய்தி இல்லை. எவ்வளோ நேரம் தான் உன்னைய தேடுறது.
உட்காருங்கப்பா, பேசலாம். நாங்க கொடுத்த டிசைன் வந்துருச்சுமா, அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு போனோம்.
அப்படியா? ஐயா சாம்பிள் கொண்டு தந்திருப்பாவளே, எங்கே கொண்ட காட்டு பார்க்கட்டு.
பூரணி கொண்டு போயிருக்காமா அவங்க அப்பா அம்மாட்ட காமிக்கிறதுக்கு.
ஐயா அப்போ நானும் அப்பாவும் பார்க்கணும்ல. நீ இன்னொரு சாம்பிள் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல ஐயா.
ஒரு சாம்பிள் தாம்மா தருவேன்ட்டாரு.
அப்போ நீ மொதல் இங்கே வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல ஐயா. நம்ம சொந்தக்காரவி பேரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும்ல.
அதெல்லாம் நான் பார்த்துட்டேம்மா, நீங்க எதுவும் பார்க்க வேண்டாம். பூரணியோட அம்மாவும் அப்பாவும் பார்த்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வரேன் என்னம்மா.
ஆ சரியா.
நாளைக்கு பத்திரிக்கை வந்துடும்மா. நானும் பூரணியும் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடுறோம்.
நீயும் பூரணியுமா?
ஆமாம்மா.
இது என்னையா பழக்கம்? வீட்டுக்கு பெரியவங்க தான்யா போய் பத்திரிக்கை வைக்கணும்.
ஐயோ அம்மா, அதெல்லாம் அந்த காலம். பூரணி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அவன் நேர்ல போய் வைக்கணும்னு ஆசைப்படுறாம்மா.
அப்படியா?
ஆமாம்மா, அதனால நானும் பூரணியும் நாளைக்கு போய் எங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடுறோம். நீங்க உள்ளூருக்குள்ள மட்டும் வைங்க போதும்.
ஐயா, நீ அம்மா கூட வந்தா வெளியூர்ல உன் சித்தப்பா பெரியப்பா அப்பாவோட சொந்தக்காரவிய பாட்டியோட சொந்தக்காரவியெல்லாம் இருக்காவே, அவளுக்கு பைக்ல போய் பத்திரிக்கை வச்சுட்டு வரலாம்லாம் பார்த்தேன்.
அதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா, அவங்களுக்கெல்லாம் தபாலில் போட்டு விடுங்க. நாளைக்கு எங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்க போறோம். நான் எப்படிம்மா உங்க கூட வர முடியும்?
ஆ சரி தம்பி.
சரிம்மா, வெளியே போயிட்டு வந்தது டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன்.
ஆ சரி, போய் தூங்கு.
மீனாட்சி.
ஏங்க இவனுக்கு தான் என்னாச்சு? சொந்தக்காரைகளுக்கு பத்திரிக்கை தபாலில் போட்டு விட சொல்கிறான், ஃப்ரெண்ட்ஸுக்கு நேரில் போய் கொடுப்பானாமா. மொத மொத பத்திரிக்கை வந்திருக்கு. ஆ இவன் வாங்கிட்டு வரலாம்ல. சரி அப்படியே அவ வாங்கிட்டு போனாலும் அங்கே காமிச்சிட்டு நின்று வாங்கிட்டு வரலாம்லாங்க. நம்மளுக்கும் பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்லாங்க. நம்ம இன்னும் ரெண்டு பையன் மூணு பையன் தான் வச்சிருக்கோம். இருக்கிறது ஒத்தைக்கு ஒரு பையன். அவனுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணணும்னு நமக்கு ஆசை இருக்காதா? ஏன் இவன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான்? அதுவும் இல்லாமல் பூரணி ஃப்ரெண்ட்ஸுக்கு இவ நேரில் போய் பத்திரிக்கை பார்க்கலாம், ஆ சொந்தக்காரைகளுக்கு தபாலில் அனுப்பி வைக்கணுமா? எங்க இவன் எ- என்னதான் நினச்சிட்டு இருக்கா மனசுல? இவெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு நம்மள பாப்பானா இல்லைன்னா பூரணி பூரணின்னு பின்னாடியே போயிடுவானான்னு தெரியலையே.
சே மீனாட்சி, நம்ம பையனை அப்படி சொல்லாத.
பிறகு என்னங்க, அவன் பண்றதெல்லாம் அப்படிதான் இருக்கு. என்னமும் பண்ணிட்டு மொத்தத்துல எனக்கு மனசு சரியில்லை.